இந்த சிறைவாசத்தை ரணில் விக்ரமசிங்க பாசாராண்டா இல்லை என்று தான் சொல்றோம். மஹிந்த ராஜபக்சேனுடைய கைது தான், அல்லது ராஜபக்ச குழுமத்தில் யாராவது ஒருவர். நீங்கள் பன்றிகளை போல ரணிலை வைத்திருக்க முடியாது. ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு பிணை வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. அனுர ஹோ ஹோம், AKD ஹோ ஹோம் எல்லாம் விசாரிக்கப்பட்டு, வழக்கு இலக்கங்கள் விசாரிக்கப்பட்டு, உரிய அடையாள பத்திரங்கள் எல்லாம் விசாரிக்கப்பட்டு தான் ஒவ்வொரு பேரும் உள்ளே அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். வழங்கப்பட்ட அப்புறம் கூட ஒரு மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பரிப்பு வழங்கப்பட்டது. உண்மையில கூட இந்த சொலிசிஸ்டர், பிரதி சொலிசிஸ்டர் வந்து சொல்லியிருந்தார், இதற்கு பிணை வழங்கக்கூடாது என்கின்ற பொருள்பட பேசியிருந்தார். இனித்தான் எங்களுடைய ஆட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்க போகின்றோம். இனி வருங்காலங்களில் AKD, அதாவது அன்ருமார் ஸ்நாக் அவர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற சில செயற்திட்டத்தை மேற்கொள்கின்றோம். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்புறோம். இதில் முக்கியமாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்று பார்த்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது. இப்போ ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது என்கின்ற பெயர்கள் தலைப்புகளில் வந்தாலும் அல்ல செய்திகளாக வெளியாயிருந்தாலும் கூட இந்த சிறைவாசத்தை ரணில் விக்ரமசிங்க பாசாராண்டா இல்லை என்று தான் சொல்கிறோம். என்று பார்த்தீங்கன்னா, இந்த ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட உடனேயே அவர் நீதிமன்ற வளாகத்திலிருந்து உடல்நலக்குறைவு காரணமாக திருப்பி உடனே வைத்தியசாலையை கொண்டு செல்லப்படுகின்றார். கொண்டு செல்லப்பட்ட பிறகு வைத்தியசாலையில் வந்து அரசியல் சார்ந்த பிரமுகர்கள் சிலர் அவரை பார்வையிடுவதற்கான அனுமதிகள் அங்கே வழங்கப்படுது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச, டக்ளஸ் தேவானந்தா, சஜித் பிரேமதாச என ஒரு அரசியல் வட்டார குழுக்கள் அங்கே அவரை பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குது. அப்போ இது என்ன விஷயம் தொடர்பாக நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம்னா, இந்த அரசியல் பிரமுகர்கள் பெரும்பாலும் அண்மை காலமாக அமைச்சர், முன்னை நாள் அமைச்சர்கள் உட்பட பலர் சிறைவாசத்தை அனுபவித்திருந்தார்கள். அதே மாதிரி முன்னை நாள் ஜனாதிபதிகளும் கைது செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய அந்த நடைமுறைகள் அப்படி தான் இருந்தது. அதில் பெரும்பாலும் பேசுபொருளாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மஹிந்த ராஜபக்சேனுடைய கைது தான், அல்லது ராஜபக்ச குழுமத்தில் யாராவது ஒருவர், கோட்டபாய ராஜபக்சவோ யாராவது ஒருவர் கைது செய்யப்படலாம் என்கிற ஒரு நிலைப்பாடு தான் இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையானுடைய கைது அதைத்தான் பறைசாற்றி இருந்தது. ஏன்னா பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பிறகு இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விஷயங்கள் பேசப்படுகின்றன. ஆகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் அடுத்ததாக தொடர்பட்ட பிள்ளையானுக்கு அடுத்த மிகப்பெரிய தலை யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜபக்ச குழுமம். அப்போ ராஜபக்ச குழுமம், கோட்டபாய ராஜபக்ச இல்லை மஹிந்த ராஜபக்ச யாராவது ராஜபக்ச சார்பாக கைது செய்யப்படுவார் பார்த்தது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டது வந்து ஒரு எதிர்பாராத ஒரு விடயம் தான். ஏனென்றால் அவருக்குரிய அந்த பிடிமானங்கள் குறைவாக இருந்தது. ஏன்டா மிகப்பெரிய வழக்கு வந்து ஒன்று பட்லந்த விவகாரம், அதற்கான ஆதாரங்கள் பற்றாக்குறை காரணமாக அந்த வழக்கில் உள்ள போவார் என்ற எதிர்பார்ப்பு குறைந்திருந்தது. அடுத்தது வந்து மத்திய வங்கி பிணைமுறி வழக்கு. இந்த இரண்டும் தான் வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கான பிரதானமான காரணங்கள் கைது செய்யப்படுவதற்கான. ஒரு கைது செய்யப்பட்டால் இந்த காரணத்தில் கைது செய்யப்படலாம். ஆனால் ஒன்று பட்லந்தாவுக்கு ஆதாரம் இல்லை, பிணைமுறி வழக்கில் அர்ச்சுனா மகேந்திர இங்கே கொண்டாடுறது பெரிய சிக்கலாக இருக்குது. ஆகவே இந்த இரண்டு காரணங்களும் இல்லாவிட்டால் ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது வந்து பெரிதாக எதிர்பார்க்கப்பட இல்லை. ஆக அந்த நிலைமையில இப்போ ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டோன், அதுவும் இந்த அவர் வெளிநாடு செல்வதற்காக அரச நிதியை பயன்படுத்தினார் என்ற வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டோன்னா அது பெரிய பேசுபொருளாக மாறுகிறது. உண்மையிலேயே இதை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கைது செய்த பிறகு அனுர தரப்பிலிருந்து ஆளும் கட்சியிலிருந்து என்ன சொல்லப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக சந்திரசேகர் அவர்களோ அல்லது பிமல் ரத்நாயக்க அவர்களோ பேசுகின்ற பொழுது யாராலுமே கை வைக்க முடியாத ஒரு நபர், சிறந்த அரசியலில் சிறந்த அரசியல் நகர்வுகளை கையாளக்கூடிய ஒரு நபரை கை செய்திருக்கிறோம் என்ற பொருள்படத்தான் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில் அண்மையில் ஹிருணிகா அவர்கள் பேசுகின்ற பொழுதும் கூட என்ன விஷயத்தை சொல்லியிருந்தார்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பன்றிகளை போல ரணிலை வைத்திருக்க முடியாது, ரணிலை நினைக்கக்கூடாது, நீங்கள் பன்றிகளை கைது செய்யலாம், ஆனால் ரணிலை கைது செய்தது வந்து ஒரு சிக்கலுக்குரிய விஷயம் என்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். ஆகவே கொஞ்சம் இந்த ரணிலை கைது செய்தது ஒரு ஒரு அனுர தரப்பில் பார்க்கப்படுகின்ற பொழுது என்னென்னா யாருமே அசைக்க முடியாத ஒன்றை அசைத்து விட்டார்கள் என்ற பொருள்படத்தான் பார்த்திருந்தார்கள். அதே மாதிரி இங்கே எதிர்த்தரப்பில் என்ன விஷயம் பேசப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் மிகச் சிறியது. ஒரு முன்னை நாள் ஜனாதிபதியை இப்படி ஒரு இந்த ஒரு தகுந்த பலமான காரணங்கள் இல்லாமல் கைது செய்தது வந்து தவறு என்கின்ற பொருள்பட தான் அவர்கள் கொதித்தெழுந்திருந்தார்கள். கிட்டத்தட்ட எல்லா எதிர்க்கட்சிகளுமே, எல்லா எதிர்கட்சிகள் இருக்கிற பலர் வந்து ஒன்றிணைந்திருந்தார்கள். இதில் கூட அண்மையில் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய கூட்டம் ஒன்று கூட நடந்திருந்தது. அதில் மஹிந்த தரப்பினர் மற்றும் ஒரு சிலர் தவிர மிச்சம் பங்கு பெற்றிருந்தார். மஹிந்த தரப்பினர் தங்களை ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க, ஆனால் அதில் பங்கு பெற்றில்லை. ஆனால் அந்த கூட்டத்தில் வந்து பெரும்பாலான விடயங்கள் அதில் அரசு ஆராயப்பட்டது ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்க வேண்டும் அல்லது ரணில் விக்ரமசிங்கவுடைய கைது தொடர்பான எதிர்ப்பு சம்பந்தமாக. அந்த வகையில் இப்போ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு பிணை வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. அது இப்போ அண்மையில் இப்போ நான் காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறதுக்கு அண்மையில் வந்த செய்தி. அப்போ அந்த இடத்துல வந்து நீதிமன்றத்தில் மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பரிப்புகள் நடந்திருந்த நீதிமன்ற வளாகத்தில் உங்களுக்கு தெரியும், நீதிமன்ற வளாகம் சுற்றிலுமே ரணில் ஆதரவாளர்கள் அல்லது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆதரவாளர்கள் வந்து கூடியிருக்கின்றார்கள். ஆக ரணில் ஆதரவாளர்கள், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் அந்த இடத்துல இருந்த ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டிருந்தது. ரணிலுக்கு உடனடியாக பிணை வழங்கு என்கிற கோஷத்தை அவர்கள் எழுப்பியிருந்தார்கள். முன்னைய நாட்களில் தெரியும் உங்களுக்கு, கோட்டா ஹோஹோம் என்ற ஒரு கோஷம் பிரபல்யமானது சமூக வலைத்தளங்களில். ஹேஷ்டேக் கோட்டா ஹோ ஹோம் என்ற ஒரு ஹேஷ்டேக் வந்து எல்லா இடங்கள்லையும் கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் போய் கொண்டு அந்த நேரத்தில். அதே மாதிரி இப்போ அனுர ஹோஹோம் அல்லது ஏகேடி ஹோஹோம் என்கின்ற ஒரு விஷயம் இப்போ இந்த ரணிலுடைய கைதுக்கு பிறகு பிரபலமாக இருக்கின்றது. இப்போ அந்த இடத்துல இருக்கிறார்கள் அனுர ஹோஹோம் ஏகேடி ஹோஹோம் என்கின்ற வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்து தங்களுடைய கருத்து பரிமாற்றங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த போராட்டத்துக்கான கருத்து பரிமாற்றங்களை.
හිතට ලුක් එකට ඉරට මැච් වෙන සන්ග්ලාසස් විෂන් කෙයාර් වෙතින්.
Start your degree after O levels. Call IIT on 0766 760 760.
சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த போராட்டத்தில் இருந்தவர்கள் தங்களோட உள்நுழைய விடாததன் காரணமாக போலீசார் மேலேயும் தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த நீதிமன்ற வளாகம் என்கின்ற பொழுதே ஒரு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கும் சாதாரணமாகவே. இப்போ இப்படி ஒரு போராட்டம் என்றால் இன்னும் பலப்படுத்தப்பட்டிருக்கும். அதுவும் இந்த நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு பிறகு நிறைய காரணங்களுக்காக இந்த நீதிமன்ற வளாகத்தில் மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்புகள் சாதாரணமாகவே உலா வரும். அந்த வகையில் இந்த இப்போ ரணில் விக்ரமசிங்கனுடைய இந்த வழக்கு சூம் மூலம் தான் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட இலக்கங்கள் எல்லாம் விசாரிக்கப்பட்டு, வழக்கு இலக்கங்கள் விசாரிக்கப்பட்டு, உரிய அடையாள பத்திரங்கள் எல்லாம் விசாரிக்கப்பட்டு தான் ஒவ்வொரு பேரும் உள்ளே அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலைமையில இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் இந்த பேரியல் போட்டிருப்பாங்க, தடைகளை தகர்த்து போக முற்பட்ட பொழுது அங்கே ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக போலீசார் மேலேயும் தாக்குதல் மேற்கொண்டு ஒரு போலீசாருக்கு முகத்தில் அடித்து ரத்தம் வழிந்தோடுகிற ஒரு சூழ்நிலையே அங்கே இருக்குது. அந்த அளவுக்கு மிக பெரிய அளவிலான ஒரு ஆர்ப்பாட்ட பாணியை ஆர்ப்பாட்டக்காரர்கள் கையாண்டிருக்கின்றார்கள் இந்த ரணில் விஷயத்தில். சரி, அதற்கு பிறகு இந்த பிணை வழங்கப்பட்ட அப்புறம் கூட ஒரு மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பரிப்பு வழங்கப்பட்டது. உண்மையில கூட இந்த சொலிசிஸ்டர், பிரதி சொலிசிஸ்டர் வந்து சொல்லியிருந்தார் இதற்கு பிணை வழங்கக்கூடாது என்கின்ற பொருள்பட பேசியிருந்தார்கள். ஆனால் அது இன்னுமே சரிவரில்லை. என்றால் அண்மையில் கூட சட்டத்தரணி சில்வா அவர்கள் கூறுகின்ற பொழுது கூட ஒரு விஷயத்தை சொன்னார். 20 வருடங்களுக்கு வரையிலே இந்த தண்டனை கொடுக்கப்படலாம், அரசு சொத்துக்களை அல்லது அரசு நிதியை மோசடி செய்த சம்பந்தமாக 20 வருடங்கள் சம்பந்தமாக 20 வருடங்கள் வரையில் தண்டனை ஒதுக்கப்படலாம். பெரும்பாலும் இது விசேட சட்டமாக தான் பரிணமிக்கப்படும். இதற்கென்று ஒரு சட்டம் இல்லை, இது ஒரு விசேட சட்டமாக பரிணமிக்கப்படும் அந்த இடத்துல. அப்போ அந்த விஷயத்தில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும். அவர் சொல்லேக்கு அவர் சொல்றார், நீதிபதிக்கு விசேட காரணங்களை முன்வைத்தால் பிணை வழங்கப்படலாம். ஆகவே ஏற்கனவே ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்படும் என்று. ஆனால் இந்த ஐக்கிய அரசாங்கம், அனுர குமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் இதை கொஞ்சம் இழுத்தடிப்பு செய்யுமோ என்றால் ரணில் விக்ரமசிங்கே உள்ள வைத்தால் எந்த ஒரு ஆட்சியிலையும் உள்ள வைக்கப்படாத நபரை இந்த ஆட்சியில் உள்ள வைத்துட்டோம் என்று பெருமை பேசிக் கொள்ளலாம். ஆனால் இந்த எதிர்க்கட்சிகள் ஒன்றிணையும் என்று இவர்கள் எதிர்பார்க்கவில்லையோ தெரியல. ஆனால் ஏதோ ஒரு வகையில் எதிர்க்கட்சிகள் பலத்த ஆதரவை ரணில் விக்ரமசிங்கவுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். ஒன்று வந்து ரணில் விக்ரமசிங்கே அரசியல் பரப்பில் பேசப்படுகின்ற நபர் அல்லது சர்வதேச ஆதரவுகள் அவருக்கு இருக்கின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் கூட எதிர்க்கட்சிகளுக்கு ஆளும் கட்சி மேலே அந்த அளவு கடுப்பு இருக்குது என்று தான் சொல்லணும். அந்த அளவு எதிர்ப்பலைகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவ்வளவு பெரும்பான்மையில் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று உருவாகிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்காக கூட இவர்கள் ஒன்று சேர்ந்தது ஒரு மிகப்பெரிய அரசியல் காய் நகர்த்தலாக கூட இருக்கலாம். அந்த வகையில் இவர்கள் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். துமிந்த திசாநாயக்க அவர்கள் சொல்கின்ற பொழுது கூட, முன்னை நாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க பேசுகின்ற பொழுது கூட ஏகேடி அவர்களுக்கு நன்றியை சொல்கின்றார். என்று பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் வந்து எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்தமைக்கு மிக்க நன்றி. ஏன்னால் எதிர்க்கட்சிகள் வந்து இந்த விஷயத்தில் ஒன்றிணைந்திருக்க பெரும்பாலும் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைவுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய விடயமாகவே மாறி இருந்தது. என்ன சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்கே இவர்கள் இருவரும் ஒன்றிணைந்து வாக்கு கேட்டிருந்தாலே ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியை சேகரித்திருக்க முடியும். அனுர குமார திசாநாயக்கவை விட அதிகமான வாக்குகளை பெற்றிருக்க முடியும் என்று எதிர்கூறப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் ஒன்று சேராமல் இருந்தார்கள். அப்படி ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருந்த நேரத்தில், அந்த நேரத்தில் சஜித் பிரேமதாஸ் என்ற தரப்பிலேருந்து என்ன தகவல்கள் வெளியாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரணில் விக்ரமசிங்கே தலைமை தாங்கினால் இவர் வர மாட்டார். ஒன்று சேர சரி, அதுக்கு யார் தலைமை தாங்கிறது, அந்த கூட்டணிக்கு யார் தலைமை தாங்குறன்ற பிரச்சனை இருந்தது. அந்த முரண்பாடு இருந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களே இப்போ ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவு கொடியை நீட்டியிருக்கின்றார் இந்த விஷயத்தில். ஆக இப்படி எதிர்க்கட்சிகள் ஒன்றிணையும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை இவர்கள் எதிர்பார்க்கவில்லையோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் இப்போ பலத்தளவில் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள் ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்து. இப்போ ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது, ஓகே. ஏதோ ஒரு வகையில் அந்த நிலைப்பாட்டுக்கு அவர்கள் ஆதரித்து, ஆனால் அந்த வழக்கு இன்னுமே இருக்கும், எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு பதட்ட சூழ்நிலை தான் இருக்கு. இனி வரும் காலங்களில் கூட அந்த எதிர்ப்பலைகள் அதிகமாகலாம். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் இந்த சூம் மூலமாக இணைகின்ற அளவுக்கு அவருக்கு உடல்நலம் பாதிப்பாக இருக்கின்றது என்கின்ற ஒரு விடயம் வெளிப்பட்டிருக்கின்றது, அல்லது அந்த விடயம் அவர்களால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் அனுதாப வாக்குகளாக இது ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு மாற்றப்படலாம். அடுத்ததாக மாநசபை தேர்தல் நடக்கும் என்று சொல்கின்றார்கள். அது எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனால் இந்த ஆட்சி கவிழ்ப்பு என்கின்ற ஒரு விடயம் இப்போ பேசப்படுகின்றது. எந்த நேரத்திலும் மக்களால் இந்த ஆட்சி கவிழ்க்கப்படலாம், அந்த அளவுக்கு தான் இப்போ இந்த ஆட்சி இப்போ போய்கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு விமர்சனம் இப்போ எதிர்கட்சிகளிலிருந்து வந்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லும் முகமாக இவர்கள் செயற்பட்டிருக்கின்றார்களா, இந்த எதிர்க்கட்சிகள் செயற்படுகின்றார்களா என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. என்றால் இப்போ கொஞ்சம் ஒன்றிணைந்து கொண்டு வருகின்றார்கள். இனி ஒரு இறுக்கத்தை பிடிச்சா இனி வருங்காலங்களில் இந்த விடயத்துக்கு, அதாவது வந்து ரணில் விக்ரமசிங்கனுடைய இந்த கைது வந்து எதிர்க்கட்சிகளுடைய ஒன்றிணைவுக்கு காரணமாக அமையுமா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மேலதிக விசாரணைகளும் பெறப்பட்டிருக்கின்றது. இந்த மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த விஷயத்தில் இப்படியாக பல விடயங்கள் இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய இந்த நிலைப்பாடு, அதாவது இப்போ பிணை ஆரம்பத்தில் கைது செய்ததிலிருந்து இற்றை வரைக்குமே ஒரு மிக பெரிய அதிர்வலைகளை இது ஏற்படுத்தியிருக்கின்றதான் சொல்ல வேண்டும். சர்வதேசத்தில் பெரிய அளவிலான எதிர்ப்புகள் கிளம்பியிருந்தது. மாலத்தீவினுடைய முன்னாள் ஜனாதிபதி இது சம்பந்தமாக குழம்பியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் எரிக் சொல்கேம் அவர்கள் தன்னுடைய எதிர்ப்பலைகளை வெளியிட்டிருந்தார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், எரிக் சொல்கேம் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு இடையிலான ஒரு சர்வதேச உறவு ஒன்று வலுத்திருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும். பெரும்பாலாக அது அவர்கள் இருவருக்கின்ற உறவு முன்னைய நாட்கள் அவருடைய ஆட்சியிலேயும் கூட அது வெளிப்பட்டிருந்தது. சரி, அதுவாறு அவர் தன்னுடைய எதிர்ப்பை காண்பித்திருந்தார். இந்தியாவிலிருந்து இந்தியாவினுடைய சில நகர்வுகள் அல்லது உறவுகளில் விரிசல் ஏற்படும் என்றும் பேசப்பட்டிருந்தது. இதுவாறு இருக்கிற இந்த நேரத்தில் பிரித்தானியுடைய உயர்ஸ்தானிகர் வந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய வழக்கை பார்வையிடுவதற்காக வர இருக்கின்றார் என்கின்ற தகவல்கள் வெளியாக இருந்தது. ஆனால் இன்னுமே அது உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆகவே அவர் வருகை தருவார் என்று எதிர்பார்த்திருந்த விஷயம் ஆனால் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. வந்தாரோ என்ன விடயமோ தெரியல. ஆனால் அவருக்கு பிணை வழங்கப்பட்டது வந்து அவர்களுடைய தரப்பிலிருந்து ஒரு மிகப்பெரிய விடயத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே நேரத்தில் அண்மையில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார் அவர்கள் சொல்லியிருந்தார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்கே பிணை வழங்கப்பட்டது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் இனித்தான் எங்களுடைய ஆட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்க போகின்றோம். இனி வருங்காலங்களில் ஏகேடி அதாவது அன்ருமார் ஸ்நாக் அவர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற சில செயற்திட்டத்தை மேற்கொள்கின்றோம். ஏண்டா பல இடங்களை எரித்தது, வங்கிகளை உடைச்சு கொள்ளையடித்தது, பண மோசடி என்று இப்படி பல விடயங்கள் ஜேவிபியில் இருக்குது. ஜேவிபியில் இந்த குற்றச்சாட்டுகள் இருக்குது. இந்த குற்றச்சாட்டுகள் நாங்கள் இனி வெளியில் கொண்டு வருவோம். இந்த குற்றச்சாட்டுகளை வெளியில் கொண்டு வருவதன் மூலமாக ஒரு குற்றச்செயல்களில் இருந்த அரசாங்கம் என்கின்ற பொருள்பட இந்த அரசாங்கத்தை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம் என்கின்ற பொருள்பட ரஞ்சித் மத்தும பண்டார் அவர்கள் பேசியிருக்கின்றார். ஆகவே தொடர் எதிர்ப்பலைகளை ஏகேடி சந்தித்திருக்கின்றார். அல்லது இந்த அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் அல்லது ஜனாதிபதி ஏதோ ஒரு வகையில் சந்தித்திருக்கின்றார்கள் ரணில் விக்ரமசிங்கே மேலே கை வைத்ததில் இருந்து. உண்மையிலே ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட வேண்டியவர் தான் என்கின்ற வகையில் தமிழ் தரப்பிலிருந்து பலர் தங்களுடைய கருத்துக்களை கூறியிருக்கிறார். காரணம் என்று பார்த்தீங்கன்னா, தமிழர்களுக்கு இந்த அமைதி பேச்சுவார்த்தையிலிருந்து பல விடயங்களில் எதிரான செயற்பாடுகள் ஈடுபட்டவர் என்றது இருந்தாலும் கூட பல பலமான குற்றங்கள் இருந்த பொழுதும் ஏன் இந்த குற்றத்தில் ரணிலை கைது செய்யணும் என்கின்ற விமர்சனமும் இருந்திருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய விஷயம் இனி எந்த அளவில் வலுப்பெற போகின்றது என்பதனை. தொடர்ந்துமே இந்த விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக Jaffna Podiyan சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.